வாசகர் வட்டம் மற்றும் தாமு ஏ காசா நடவு இலக்கிய சந்திப்பில் படித்ததில் பிடித்தது நிகழ்ச்சிக்கு வந் வருகை தந்துள்ள அனைவருக்கும் மற்றும் தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு நான் என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நான் இன்று படித்ததில் பிடித்ததில் பேச உள்ளது கலைமாமணி விக்ரமன் அவர்களுடைய எழுதிய கங்காபுரி காவலன் என்னும் சரித்திர நாவலை பற்றி என்னுடைய சின்ன உரையை கூறுகின்றேன். இந்த ச கங்காபுரி காவலன் இந்த சரித்திர நாவலில் சின்ன அதனுடைய சாராம்சம் பார்த்தோம்னா, ஒரு மனிதன் வந்து கோவப்படக்கூடாதுன்றதை சொல்கிறார். கோவப்படும் போது அவன் தன்னையே இழந்துடுறான். அப்போ கோவப்படாமல் நம்ம மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையோடு வாழ்ந்தோம்னா நம்ம மட்டும் மகிழ்ச்சி நமக்கு மட்டும் இருக்காது, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி நம்பிக்கை நம்பிக்கை தன்னம்பிக்கை வேணும். நமக்கு மேலே ஒரு நமக்கு நமக்கு நம்ம மேலே ஒரு தன்னம்பிக்கை இருந்தாத்து அடுத்தவங்களை நம்பி நம்பிக்கை இந்த வாழ்க்கைன்றதை இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒழுக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒழுக்கம் தவறுனா நம்ம வாழ்க்கையில் வாழ்கிறது கஷ்டமாயிருன்றதுனால ஒழுக்கம் முக்கியன்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இதை படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு ஞாபகம் வந்துச்சு. பெர்னாட் சார் இருந்திருக்காரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் பெர்னாட் சார் இருக்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு அழகான பெண் வந்து சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் நல்லா அறிஞராக இருக்கீங்க, உங்களுக்கு அறிவு நிறையா இருக்குது, உங்களை மாதிரி அறிவான ஒரு ம மகனை நான் பெறுவதற்காக நம்ம நான் வந்து அழகாக இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டோம்னா உங்களை மாதிரி ஒரு அறிவான ஒரு மகனும் என்னை மாதிரி அழகாகவும் ஒரு மகளும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து என்னைய மாதிரி அழகற்றும் உன்னையுடைய அறிவு வந்துருச்சுன்னா அது கஷ்டமாயிரு அப்படின்னு சொல்லி அதை நிராகரிச்சாருன்ற ஒரு சின்ன சம்பவம் கேள்விப்பட்ட ஞாபகம் வந்துச்சு. அடுத்து புதிய புதிய சிந்தனைகள் வந்து தோன்றிக்கிட்டே இருக்கு இந்த நாவல் படிக்கும் போது. இப்போ பொன்னியின் செல்வன் செல்வன் ஒரு நாவல் இருந்துச்சு, கல்கி எழுத படிச்சிருப்பீங்க, நீங்கள் படத்தையும் பார்த்துருப்பீங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இவர் விக்ரமன் அவர் எழுதியிருக்காரு கங்காபுரி காவலனில். இதில் இவர் கங்காபுரி காவலனில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னே எழுதியிருக்காரு இவர். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு அமுத சுரபின்ற ஒரு புக்கில் இதை எழுதி வரலாற்று நாவலாக எழுதிக்கிட்டே வந்திருக்காரு. இதை படித்தவங்க நல்லா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து வாழ்த்துன்னு சொல்லியிருக்காங்க. நிலவு தேய்பிறை ஆகலாம், தேய்பிறை நிலவு ஆகலாம், எத்தனை நிலவு வந்தாலும் ஆகாயம் அப்படியே தான் இருக்கிறது. அதுபோல் புதின உலகில் நிலவு போல் எத்தனையோ புதினங்கள் தோன்றி மறைந்தாலும் ஆகாயம் போல் எங்கு பரவி நிலைத்து நிற்கிற வரலாற்று புதினம் ஒன்று உண்டு என்றால் அது கங்காபுரி காவலன். இந்த வரலாற்று புதினம் தான். இப்போ நம்ம தஞ்சாவூர் போயிருப்பீங்க, அந்த பெரிய கோயிலை பார்த்துருப்பீங்க. அது ராஜராஜ சோழன் கட்டினது நமக்கு தெரியும், எல்லாரும் தெரியும். அந்த ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அவங்க அப்பா ரா தஞ்சாவூர் கட்டின மாதிரி அதே மாதிரி பெரிய கோயிலை விட நம்மளும் அதே மாதிரி பெருசாக கட்டுவோம் அப்படின்னு சொல்லி கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு இடத்துல இதே மாதிரி கோயில், பெரிய கோயில், இதே மாதிரி பெரிய நந்தி, இதே மாதிரி பெரிய சிற்பங்கள், ஓவியங்கள், இந்த மாதிரி பலவிதமான வச்சு கட்டியிருக்காரு. அதனுடைய கா வரலாற்றை பற்றி தான் இந்த கங்காபுரி காவலன்ல எழுதியிருக்காரு. இந்த கங்காபுரி காவலன் அந்த அவருக்கு அந்த எண்ணம் தோன்றதுக்கு வீரம்மாள்னு ஒரு பெண், ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து நல்லா ஆடல் அழகாக நல்லா ஆடுறாங்க, நல்லா அவங்களுடைய கலை இருந்திருக்கு. அந்த கலையை ராஜேந்திரன் ரசிக்கும் போது அந்த அம்மா தான் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து இந்த மாதிரி உங்கள் அப்பா கட்டின மாதிரி நீங்களும் ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லி இவருக்கு சில சில கருத்துக்களை சொல்லி அந்த மாதிரி கோயிலை கட்டுறதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த அந்த காலங்களில் நாடகங்கள் போடுவாங்க. அந்த ராஜாக்கள் காலத்தில் ராஜராஜ விஜயம்னு ஒரு நாடகத்தை போடுறாங்க. அந்த நாடகத்தை பார்க்கும்போது அவங்க அப்பா ராஜ ராஜராஜ சோழனுடைய சிறப்புகளை பற்றி காமிக்கிறாங்க. அந்த மாதிரி காமிக்கும் போது அப்போ ராஜேந்திரன் நினைக்கிறாரு, சரி நம்மளும் இதே மாதிரி அடுத்த நாட்டுக்கு படையெடுத்து போய் நல்ல சிறப்புகளை செஞ்சு நம்மளும் கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த கோயில் கட்டும் போது ஒரு ஏரியை தோற்றுவிச்சு அதனால் மக்களுக்கு நிறைய தண்ணீர் கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. அடுத்து அந்த கோயிலில் வந்து பலவிதமான சிற்பங்கள், ஓவியங்கள் பலவிதமானதை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா கருவூர் சித்தர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தர்கள் வந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறாங்க, செஞ்சுருக்காங்க. நம்ம மனிதனுடைய ஆயுட்காலம் நூறு வயசுனா அவங்க நூற்றம்பது வயசு, இரநூறு வயசு இப்படிலாம் இருந்திருக்காங்க. இப்போ நான் நேற்று வந்து கணக்கம்பட்டின்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன், பழனி பக்கத்தில். அங்கே அவருடைய சித்தருடைய இதை சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க கூட்டம் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம், பழனிக்கு போகிறோம். அந்த பழனியில் போகிற முக்கால்வாசி கூட்டம் இந்த கணக்கம்பட்டிக்கு வர்றாங்க. வந்து சாப்பாடு அவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க, வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்க, கூட்டம் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு சக்தி இருக்குன்றதை நமக்கு அந்த இடத்துல தெரியுது. அந்த கரூர் சித்தர் இந்த நாவலில் அடிக்கடி வர்றாரு, வந்து உங்களுக்கு நிறைய உந்து உந்து சக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அவர் துறவிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் அந்த நிறையா எண்ணங்களை உருவாக்கி அந்த ராஜேந்திர சோழனை வருங்காலத்தில் உன்னுடைய பேர் நிலைக்கணுன்றதுக்காக நிறையா செய்கிறார். அப்போ அந்த வீரமாதேவியை ராஜேந்திரன் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது திருமணம், இவர் வந்து நிறையா திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் வந்து நிறையா திருமணம் பண்ணியிருப்பாங்க. பஞ்சவன் மாதேவி, அரியவை மாதேவி, இப்படி நிறையா திருமணங்கள் பண்ணியிருக்கும் போது இந்த வீரமாவையும் திருமணம் பண்ணும்போது அவங்க மற்ற பட்டத்து அரசியலுக்கெல்லாம் ஒரு கோவம் வந்தது, அவங்களுக்கு ஒரு பொறாமை வந்துடுது. ஒரு கிராமத்திலேருந்து வந்த ஒரு பெண்ணு, வீரமான்ற பொண்ணு, இந்த பொண்ணை வந்து வீரமாதேவின்னு சொல்லி ராஜேந்திர சோழன் ஏன் இவர் திருமணம் பண்ணுறாரு, ஏன் அப்போ அவர் அந்த அம்மா சொல்கிறதையும் கேட்பார் அப்படின்னு எல்லாம் பயப்படுற பயப்படுறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்லிடுறாங்க, நான் எனக்கு பட்டமும் வேணாம், எனக்கு குழந்தையும் வேணாம், நான் வந்து இவருக்கு ஒரு முக்கியமான ஒரு இதாக மட்டும்தான் இருக்கேன், நான் வேறு வந்து எந்த விதமான ஒரு இதுவும் இவரை திருட கூட மாட்டேன், தொடக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த விரதத்தை பண்ணி அதே மாதிரி அந்த அம்மா வாழ்ந்து காட்டுறாங்க.
அந்த வீரமாதேவியினுடைய பாத்திரத்தை இந்த நாவலில் கங்காபுரி காவலில் ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கடைசி முடிவில் இந்த வீரமாதேவியினுடைய சிறப்பின் மூலமாக அந்த கங்கா கங்கை கொண்ட சோழபுரமும் வந்து அதே மாதிரி அந்த ஏரியை வெட்டி அது மக்களுக்கு பலவிதமான நலன்களை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த கங்காபுரி காவலன் நாவலை முடிக்கிறாரு. நன்றி, வணக்கம்.